ஹலோங்க, இன்னைக்கு நம்ம பல்லாங்குழி அப்படிங்கிற ஒரு கேம் பற்றி பார்க்க போகிறோம். பல்லாங்குழி அப்படின்னாலே ஜென்ரலாக 6 காயின் போட்டு விளையாடுறது தான் ரொம்ப ஜென்ரலாக காமனாக பார்க்க முடியுது. ஆனால் 12 வச்சு எப்படி விளையாடுறது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 12 குழி போட்டு விளையாடுறப்போ நடுவில் வந்து 1 1 போட்டு 2 குழி வச்சிருக்கணும். இதுக்கு பேர் காசி இல்லை Treasury அப்படிம்பாங்க. இதில் நம்ம போடுற காயின்லாம் ஸ்டோர் ஆக்கிட்டு வரும். மற்ற எல்லாமே இப்போ இந்த சைடு இருக்க 12 12 அந்த 6 குழியுமே இந்த சைடு விளையாடுறவங்களுக்கு சொந்தமானது. இந்த சைடு இருக்க அந்த 6மே இந்த ஆப்போனண்ட்டோடைய சொந்தமானது. இப்போது இந்த கேம் விளையாடுறதுக்கு என்னென்ன ரூல்ஸ் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் வந்து ஏதாவது ஒரு குழியிலேருந்து போட்டுக்கிட்டே வரணும். இப்படி விளையாடிட்டே இருக்கப்போ இந்த கேம் எப்போ ஸ்டாப் ஆகும் அப்படின்னா அதுக்கு 2 கேசஸ் இருக்குது. 2 கேஸில் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்தா, ஃபஸ்ட்டு வந்து இந்த போடுறவங்க வந்து கரெக்டாக ஒரு காசிக்கு முன்னாடி வந்து முடிச்சிட்டாங்க அப்படின்னா கேம் முடிஞ்சுது. இல்லைனா ஒரு குழி இருக்க இடத்துல வலிச்சு இன்னொரு இடத்துல எடுக்கிறது இன்னொரு வகை. இப்போ இவங்க வந்து போட்டு இதோட முடிச்சிட்டாங்க, அதாவது காசிக்கு முன்னாடி இருக்க இடம். ஸோ இவங்களுக்கு இனிமேல் ஆட்டம் இல்லை. இப்போ இந்த கேஸில் பார்த்தோன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து ஒன்றே ஒன்று இருக்குது அப்படின்னா இங்கே போட்டு முடிச்சிட்டாங்க அப்படின்னா இதை வலிச்சு ஆப்போசிட்டில் இருக்கிறத எடுத்துக்கலாம். இப்படியும் கேம் முடிக்கலாம். 2 வகையாக தான் ஒரு பர்சனோட டேர்ன் முடியுது. அதான் இப்போ நம்ம பார்த்தது. இப்போ நம்ம வலிச்சு எடுத்து முடிக்கிற அந்த கேமில் இப்போது இங்கே இந்த குழி காலியாக இருக்குது, இங்கே வந்து 1 இருக்குது அப்படின்னா இந்த 1 எடுத்து இங்கே போட்டு இதை வலிச்சு ஆப்போசிட்டில் இருக்க இந்த ரெண்டையுமே நம்ம எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே எடுத்துக்கலாம். பட் ஸ்டில் இந்த மாதிரி ஒரு கார்னர் இடங்கள்ல எங்கேயாவது குழி இருந்ததுன்னா வலிச்சு இந்த ஒரே ஒரு குழி, அதாவது இதுக்கு மேலே இருக்க குழி மட்டும்தான் எடுக்க முடியும். அடுத்த ரூல் என்ன அப்படின்னா, நம்ம விளையாடுறப்போ 12 போட்டோம். அந்த 12ல் பாதியான 6 எங்கேயாவது சேர்ந்துச்சுன்னா அதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த குழியில் 5 இருக்குது, இந்த குழியில் 1 இருக்குது. இந்த 1 எடுத்து இப்போ இந்த 5ல் போட்டுட்டு இங்கே 6 வந்துருச்சு. இந்த 6 வலிச்சு இந்த சைட் பர்சன் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் இந்த சைட் பர்சனில் இந்த 6 குழியில் எங்கேயாவது 6 சேர்ந்ததுன்னா இவங்க எடுத்துக்கலாம். இப்போ ரூல் நம்பர் 4 என்ன அப்படின்னு நம்ம பார்த்தா, இப்போ இங்கே 2 காசி இருக்குது நம்ம பார்த்தா மாதிரி. இப்போ 2 காசி இப்படி இருக்க நிலமையில இது இங்கே வந்து எதுவுமே இல்லை. ஸோ நம்ம வலிச்செடுக்கிற ரூல் மாதிரி இப்போ இதை எடுத்து இங்கே போட்டு இதை வலிச்சு இதை காசியை தட்டி வச்சுப்போம். At the end of the game தான் அந்த காசை எடுத்துப்போம். அது வரைக்கும் இப்போ நார்மலாக வேற எங்கேயாவது நம்ம வலிச்சு எடுத்தால் அதே டைமில் எடுக்கிறது. ஆனால் காசிக்கு முன்னாடி நம்ம வலிச்சு எடுக்கணும்னா அதை தட்டி வச்சுட்டு கடைசியாக தான் எடுக்கணும். ஏன்னா இதில் 2 பாசிபிலிட்டி, நம்மளே மட்டும் இதை கான்கர் பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா ஆப்போசிட் பர்சனும் லேட்டராக வந்து இதை கான்கர் பண்ணி அதை ஷேராக பிரிச்சுக்கலாம். இதில் வின்னிங் பாசிபிலிட்டிஸ் என்ன அப்படின்னா, ஒன்று ஏ இல்லை பி இல்லைன்னா Treasury. எப்படின்னா இப்போ ஏ வந்து கடைசியாக ஒரு குழி கூட ஃபில் பண்ணால் அவங்களுக்கு ஒரு 12 காயின் கூட இல்லை, 12 காயின் கூட இல்லைன்னா அவங்க லூசர் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி தான் இந்த பர்சனுக்கும். சில சமயம் இந்த 2 காசி மட்டுமே எல்லா காயினையும் வந்து அங்கே ஸ்டோரேஜ் பண்ணி சேர்த்து வச்சிருக்கும். அந்த மாதிரி டைமில் 2 பேர்ட்டுமே காயின் இருக்காது. அந்த டைமில் காசி தான் வின்னர்.
அடுத்தது இப்போ 6 குழிக்குமே ஃபில் பண்ண 12 காயின் இல்லை அப்படின்னா நம்ம ஃபில் பண்ண முடியாத குழிகள்லாம் கல் போடணும். போட்டு அந்த இடத்துல வந்து நம்ம விளையாட்டில் இன்க்ளூட் பண்ணக்கூடாது, எக்ஸ்க்ளூடட் அப்படின்னு அர்த்தம். இதுதாங்க கேம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. பாய் பாய்.